ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கும் வணக்கம். ஆம், அதாவது இந்த சேனலில் நான் ஒவ்வொரு தடவையும் ஒரு பதிவு நம்ம போடும்பொழுது ஸ்ரீவித்யா தான் கொஸ்டின் கொடுப்பாங்க, டாபிக் சொல்லுவாங்க. ஸ்ரீவித்யாவுக்கு நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் பூஜை பண்ணும்பொழுது ஸ்ரீவித்யா நல்லா இருக்கணும், இதை எடுக்கிறார் பாருங்க கேமராமேன், அவர் பேர் ராஜா, அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்களும் வேண்டிக்கோங்க. ஏன்னா ஒரு அஞ்சு பதிவு நம்ம போடுறோம்னா அதில் ஒரு பதிவாவது மக்களுக்கு வந்து ஒரு குபேர யோகம் வந்துடணும், ஒரு அதிர்ஷ்டம் வரணும், குபேரனுக்கு ஏதாவது ஒன்று கேட்பாங்க, மேம் ஐஸ்வர்யம் வர்றதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அப்போ நீங்கள் எல்லாரும் ஒரு லக்ஷ்மி யோகத்தோடு இருக்கணுங்கிறது உங்களுக்கு உங்கள் வீட்லேயே உங்களுக்கு ஆசை இருக்கோ இல்லையோ, ஆனால் ஸ்ரீவித்யாவுக்கு இந்த சேனல் மூலமாக நீங்கள் நான் இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நிச்சயமாகவே இருக்குது. அண்டு உண்மையிலேயே ரொம்ப டெடிகேஷனோடு செய்யக்கூடியவங்க அவங்க. அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த பூஜை செய்யும் போதும் விளக்கேற்றும் போது ஸ்ரீவித்யா குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இதை எடுத்து உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாரு இல்லையா, அவர் வந்து எப்போவுமே கேமராவுக்கு பின்னாடி இருப்பார், அவர் பேர் ராஜா. அதனால் அவரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லுங்கள். அவங்களுக்கும் பசங்கள்லாம் இருக்குது, ஃபேமிலி இருக்குது. இன்றைக்கி எனக்கு கொடுத்துருக்குற டாபிக் என்ன அப்படின்னா, இந்த குபேர குஞ்சம் பற்றி பேசுங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. ஜென்ரலி நம்ம வந்து இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு சைக்கலாஜிக்கல் இஃபெக்ட்டுங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மங்களகரமான விஷயங்கள் பண்ணுறோமோ நம்ம வீட்டில் அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகும் அப்படிங்கிறது தான். இப்போ ஏன் இப்போ ஒருத்தங்க நம்ம ஒரு ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம், அவங்க வீட்டில் வந்து ஒரு மீன் தொட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அது ஒரு அழகு அண்ட் வாட்டர் ஃபால் இருந்தால் வாஸ்துப்படி ரொம்ப நல்லது, அண்ட் நம்ம கண்ணுக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, மைண்டுக்கு நல்லது. இப்படி பல நல்ல விஷயங்கள் ஒரு வீட்டில் ஒரு ஒரு மீன் தொட்டியை பார்க்கும்போது நமக்கு இருக்கும்பொழுது ஒரு பாசிட்டிவிட்டி அங்கே க்ரியேட் ஆகுது. உடனே நாம் என்ன பண்ணுவோன்னா அதை பார்த்தோன்னே சார் நம்ம வீட்லேயும் போய் வாங்க, அதுவும் இந்த சின்ன பசங்க இருக்குங்க பாருங்களேன், ஸோ இந்த பசங்களை எங்கேயாவது கூப்பிட்டு போனால் நம்ம வீட்டில் வாங்கலாமா, நம்ம வீட்டில் நாய்க்குட்டி வாங்கலாம், நம்ம வீட்டில் இப்போ என் வீட்லேயே நான் நாய் வாங்கினது காரணம் என்னோடய டாட்டர் தான். நம்ம வாங்கணும்னு சொல்லி என் பொண்ணு வந்து சரி நான் அவளுக்காக கிஃப்ட் பண்ண அந்த நாயை. பட் அது எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அண்ட் எவ்வளோ விதமான மனசுக்கு ஒரு நிம்மதியை அந்த பெட்ஸ் எல்லாம் கொடுக்கறது. இதே மாதிரி தாங்க பூஜை வகைகளும். நம்ம வந்து எத்தனையோ பூஜைகள் சொல்கிறோம், பட் எல்லாம் நம்மளால் பண்ண முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. இப்போ நானே வந்து எத்தனையோ பதிவுகள் நான் இந்த சேனலில் போட்டால் கூட இது எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன்னா இது எல்லாம் என்னால் முடியுமான்னா கிடையாது. பட் ஏன் இதை நம்ம சொல்கிறோம், இது நமக்கு தெரியுது, இந்த பதிவுகள் பற்றி நமக்கு கேள்வி மூலமாக மற்றவங்க சொல் வழி நம்ம கேட்குறோம், படிக்கிறோம். சில விஷயங்கள்லாம் கதைகள் எல்லாமே வந்து நான் புராண கதைகள் எல்லாமே படிக்கிறது தான். ஸோ ஒரு விஷயத்தை நாம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது சில பேர் அதை செய்து ப பயனடைந்தவர்கள் நம்மள்கிட்ட சொல்லுவாங்க. பூஜைகள் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வீட்டில் ஒரு பாசிட்டிவிட்டி வர்றது தான். ஸோ டைம் இருக்கிறவங்க பண்ணுங்கள், டைம் இல்லாதவங்க எது சிம்பிளாக பண்ண முடியுமோ அதை செஞ்சுக்கோங்க.
இன்றைக்கி இந்த குபேர kunjam பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு. நான் சொல்லக்கூடிய பொருள்கள் எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து வியாழக்கிழமை நம்ம பூஜை ரூமில் வைக்கிறது நல்லது. ஸோ இந்த வியாழக்கிழமை நம்ம இது இந்த பொ பொருள் எல்லாம் மங்கள பொருட்கள் எல்லாம் நம்ம பூஜை அறையில் வைத்து நம்ம சாமி கும்பிட்டு நம்ம எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த வியாழக்கிழமை நம்ம இது எல்லாத்தையுமே வந்து மாற்றிக்கலாம். ஸோ முதல்ல நீங்கள் இதுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து கிச்சனில் ரெசிபி சொல்கிற மாதிரி சொல்கிறேன், அதனால் எழுதிக்கோங்க. இந்த பூஜைக்கு என்னெல்லாம் தேவை? பித்தளையில் தாம்பாளம் வேணும். பித்தளையில் வந்து நம்ம அரிசி அளந்து போடுறோம் இல்லையா, ஆழாக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, படி பித்தளையில் நல்லா இவ்வளோ பெருசுக்கு வாங்கிக்கோங்க. உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நான் சைஸையும் காமிச்சிட்டேன். ஏன்னா இந்த தாம்பாளத்தில் நம்ம வந்து ஃபுல்லாக பச்சரிசி வந்து எடுத்து வைக்கணும். இந்த படி இவ்வளோ பெருசு சொன்னேன் பார்த்தீங்களா, இதை நல்லா வந்து நீங்கள் தேய்ச்சி சுத்தமாக கழுவி எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்கணும். அதே மாதிரி தாம்பாளத்துலேயே நாலு கார்னர்ஸ் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவுலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் கையால் அந்த தாம்பாளத்தில் பச்சரிசி, ஸோ தாம்பாளத்துலேயும் உங்களுக்கு மூணு பிடி பச்சரிசி வைங்க. அந்த ப அந்த ப நம்ம அரிசி படி பெரிய படி சொன்னோம் இல்லைங்களா, அதில் என்னெல்லாம் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த படியில் வந்து உங்கள் கையால் மூணு ப மூணு பிடி பச்சரிசி. அதுக்கப்புறம் அந்த அந்த அரிசிக்குள்ளே என்ன போடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சோழி. அதுக்கப்புறம் திருப்பி அதில் மூணு பிடி பச்சரிசி போட்டு அதில் வந்து அந்த கோமதி சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுக்கு மேலே நீங்கள் பச்சரிசி போடலாம். ஸோ மூணு தடவை பச்சரிசி போட சொல்கிறாங்க. அண்ட் அந்த பச்சரிசி போட்டு நடுவில் வந்து சோழி, திரும்ப பச்சரிசி, திரும்ப அது மேலே கோமதி சக்கரம், அது மேலே பச்சரிசி. ஸோ இந்த இது வந்து உங்களுக்கு ஃபில் ஆகிடுது. இதை நீங்கள் அந்த தாம்பாளத்தில் பச்சரிசி போட்டதில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தாம்பாளத்தை சுற்றி வைக்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமிரை விதை. இது வந்து எல்லாமே ஆறு கணக்கில் நீங்கள் வைக்கிறது நல்லது. ஸோ இந்த தாமரை விதை அப்படிங்கிறது கருப்பு கலரில் பெரிய உருண்டையாக சீடு அது. ஸோ இது வந்து ஆறு. அந்த சிகப்பு கலரில் குந்துமணின்னு சொல்கிறது, சிகப்பு குந்துமணி, அது ஒரு ஆறு வைக்கலாம் நீங்கள். அதே மாதிரி அஞ்சு ரூபா காயின். இந்த அஞ்சு ரூபா காயின் எதுன்னா அது பித்தளையில் இருக்கும், அதனால அஞ்சு ரூபா காயின். இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் பழைய காலத்தில் சில பேரெல்லாம் பரம்பரையாக சிகப்பு இது இந்த செப்பில் வந்து தாமரப்பு காயின் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் காயின் வைக்கலாம். இல்லை வெள்ளியில் காயின்ஸ் வச்சுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட வந்து ஸ்வர்ணம் இருக்குது, கோல்டு கிராம் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறோம் இல்லையா, ஸோ அதில் ஒரு அஞ்சு எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வைங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்து மேலேயும் பூ வைக்கிறோம். இந்த சோழி மற்றும் கோமதி சக்கரம் நம்ம வெளியிலையும் வைக்கலாம். ஸோ இதை வந்து இது எல்லாமே வந்து நம்ம தாம்பாளத்தில் சுற்றி வைக்கக்கூடிய பொருட்கள். இது எல்லாம் வந்து நம்ம யாருக்கு பூஜை பண்ணுறோம்? குபேரனுக்கு பூஜை பண்ணுறது தான். ஸோ இதை இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம உட்காந்துட்டு சுக்லாம்பரதரம் சொல்லிவிட்டு தலையில் குட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் காயத்ரி ஜபம். இந்த யாருடைய காயத்ரின்னு பார்த்தீங்கன்னா குபேரனினுடைய காயத்ரி. இதை டைம் இருந்தால் நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பதினெட்டு வாட்டி சொல்லுங்கள். இது ஒரு வார காலம் இதை நீங்கள் பூஜை பண்ணி அப்படியே வச்சுருங்க. திருப்பி அடுத்த வியாழக்கிழமை இந்த அரிசி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புதுசாக அரிசி நீங்கள் போட்டு பண்ணலாம். இந்த அரிசியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் வீட்டில் நீங்கள் எப்பவும் சமைக்கிறீங்க இல்லையா, ஸோ நீங்கள் சமைச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக இந்த அரிசியிலே வந்து சக்கரை பொங்கல் பண்ணி நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இது நம்மளோட இஷ்டம்தான். சரி, இந்த குபேரனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பூஜையில் என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இது எல்லாமே நம்ம ஆறு ஆறு வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ ஆறு வித கனிகள் எடுத்துக்கோங்க. ஒரு ஆப்பிள், ஒரு வாழைப்பழம், ஒரு மாம்பழம், கொஞ்சம் கிரேப்ஸு, மாதுளம்பழம் அண்டு கொய்யாப்பழம். இப்படி ஒரு ஆறு பழம் வந்து கட் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். இந்த பூஜையை சாயங்காலம் வேலை பண்ணுங்கள், வியாழக்கிழமை பண்ணுங்கள். அண்டு இந்த வியாழக்கிழமை பண்ணால் திருப்பி அடுத்த வியாழக்கிழமை சாயங்காலம் இதே நம்ம ஃபாலோ பண்ணலாம். என்னால் வார வாரம் பண்ண முடியாது மேடம், நான் மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை பண்ணட்டுமான்னா தாராளமாக பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரியான நீங்கள் அதை வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதுக்கு பேர் குபேர குஞ்சம்னு பேர். இதை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டு வரும்பொழுது வாழ்க்கையில் நமக்கு தரித்திரம் குறைந்து நல்ல கடனெல்லாம் அடைஞ்சு, எப்படி வந்து இந்த அரிசியை வந்து நம்ம கூம்பையாக போட்டு நிரப்பி வைக்கிறோமோ செல்வமும் அதே போல் நம்மளுடைய வீடுகளில் நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பூஜையினுடைய தாத்பரியம். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறது. நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணும்பொழுது இதை சொல்லி நான் நல்லா இருக்கேனே, அதனால் அந்த சொன்னவங்களும் நல்லா இருக்கட்டும், இதை நமக்கு வழி பண்ணி தராங்களே, ஆன்மீக பரிகாரம் சேனல் வச்சுருக்காங்களே, ஸ்ரீவித்யா நல்லா இருக்கட்டும், அந்த கேமராவை பாவம் லொங்கு லொங்குன்னு தூக்கிட்டு வராரு ராஜா, அவரும் நல்லா இருக்கட்டும்னு எல்லாருக்குமா சேர்த்து ஒரு கற்பூர ஆர்த்தி பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதவியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.